காலாப்பட்டு பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் 4 லேப்டாப் திருடிய பிரபல லேப்டாப் திருடனை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். puducherry காலாப்பட்டில் மத்திய பல்கலைக்கழகம் அமைந்திருக்கிறது. பல்கலைக்கழக மாணவர் விடுதியில் தங்கியுள்ள 4 மாணவர்களின் விலை உயர்ந்த லேப்டாப்கள் கடந்த 17ஆம் தேதி திருடு போனது. இதுகுறித்து பல்கலைக்கழக காவலர் மகேஸ்வரன் கொடுத்த புகாரின் அடிப்படையில் Kalapet inspector Dhanasekaran, sub inspector Kumar மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து பல்கலை வளாகத்தில் உள்ள சிசிடிவி பதிவுகளை ஆய்வு செய்தனர். லேப்டாப்கள் திருடியது திருவாரூர் மாவட்டத்தை சார்ந்த தமிழ்ச்செல்வன், வயது 28 என்பதும் தெரியவந்தது. இதனையடுத்து கிழக்கு எஸ்பி இஷா சிங் தலைமையிலான தனிப்படை போலீசார் சென்னையில் பதுங்கியிருந்த தமிழ்ச்செல்வனை கைது செய்து அவரிடமிருந்து 4 லேப்டாப்களை பறிமுதல் செய்தனர். அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கைது செய்யப்பட்ட தமிழ்ச்செல்வன் மாணவர் விடுதிகளில் லேப்டாப்புகளை மட்டும் குறிவைத்து திருடுவதை வழக்கமாக கொண்டவர் என்பதும், இவர் மீது பல்வேறு மாநிலங்களில் லேப்டாப் திருட்டு வழக்குகள் நிலுவையில் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் பாஜக சட்டமன்ற உறுப்பினர் மனைவியை தாக்கியதை கண்டித்து பாஜகவினர் முதலியார்பேட்டை காவல் நிலையம் அருகே சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. முதலியார்பேட்டை ஜோதி நகரை சார்ந்தவர் கிருஷ்ணமூர்த்தி. இவர் முன்னாள் பாஜக சட்டமன்ற உறுப்பினர். இவரது மனைவி மல்லிகா, வயது 61. இவருக்கும் பக்கத்து வீட்டில் குடியிருப்பவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. இதில் மல்லிகா தாக்கப்பட்டார். தாக்கியவர்களை கண்டித்து பாஜக சட்டமன்ற உறுப்பினர் அசோக் பாபு தலைமையில் கட்சியினர் மற்றும் மல்லிகாவின் உறவினர்கள் 50க்கும் மேற்பட்டோர் முதலியார்பேட்டையில் போலீஸ் ஸ்டேஷன் முன்பு இரவு 9:45 மணியளவில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். தாக்கியவர்களை கைது செய்ய கோரி கோஷங்களை எழுப்பினர். தகவல் அறிந்து வந்த எஸ்பி பக்தவத்சலம் மறியல் செய்தவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். அதை ஏற்று இரவு 11:30 மணியளவில் மறியலை கைவிட்டனர். இதனிடையே இச்சம்பவம் தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆட்சிக்கும் கட்சிக்கும் எதிராக பேசினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அக்கட்சியின் மாநில தலைவர் MP Selva Ganapathi தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் பாஜக சார்பில் நல்லாட்சி தினத்தையொட்டி ஒதியஞ்சாலை பழைய பேருந்து நிலைய பகுதியில் முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் திருவுருவப்படத்திற்கு MP Selva Ganapathi தலைமையில் பாஜகவினர் மரியாதை செலுத்தினர்.
இதனையடுத்து செய்தியாளர்களிடம் பேசிய MP Selvaganapathi, பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆட்சிக்கும் கட்சிக்கும் எதிராக எந்த கருத்தையும் கூறவில்லை. நல உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சிக்கு சென்றபோது எதிர்பாராத விதமாக ஜோஸ் சார்லஸ் மார்டின் சில கருத்துக்களை கூறியுள்ளார். அவருக்கு புதுவை குறித்தும் அரசு குறித்தும் தெரியாமல் சில கருத்தை கூறியுள்ளார். பாஜக உறுப்பினர்களுக்கு அவரது கருத்தில் உடன்பாடில்லை என்று கடிதம் அளித்துள்ளார்கள். பாஜக உறுப்பினர்கள் கட்சி தலைமைக்கு கட்டுப்படுவார்கள். பாஜகவிற்கு ஆதரவளித்த சுயேட்சை உறுப்பினர்கள் பேரவைத் தலைவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் அளித்துள்ளனர். சுயேட்சை உறுப்பினர்கள் தற்போது தனிப்பட்ட கருத்துக்களை கூறி வருகின்றனர். ஆனால் அவர்கள் ஆதரவுடன் தான் ஆட்சி நடக்கும் என்ற காலகட்டத்தில் பாஜகவும் இல்லை, அரசும் இல்லை. பாஜக உறுப்பினர்கள் கட்சிக்கு எதிராகவோ முதல்வருக்கு எதிராகவோ பேசவில்லை. கட்சிக்கும் ஆட்சிக்கும் எதிராக பேசினால் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். புதுவையில் பால் உற்பத்தியை அதிகரிக்கும் வகையில் அரசு சார்பில் 450 கறவை பசுக்களை 75% மானியத்தில் வழங்க திட்டமிட்டுள்ளதாக முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். மத்திய அரசின் கூட்டுறவுத்துறை சார்பில் 10,000 கூட்டுறவு கடன் சங்கம், பால் மற்றும் மீன்வள கூட்டுறவு சங்கங்களின் தொடக்க நிகழ்ச்சி காணொலி வாயிலாக நடைபெற்றது. இதில் மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்று தொடங்கி வைத்தார். அதன்படி puducherry தேங்காய்த்திட்டு பகுதியில் புதிதாக ஸ்ரீ முத்துமாரியம்மன் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் பதிவு செய்யப்பட்டு தொடங்கப்பட்டது. இந்த சங்கத்தை தொடங்கி வைத்து புதுவை முதல்வர் ரங்கசாமி பேசியதாவது: பால் உற்பத்தியை பெருக்கும் வகையில் வீடுகளில் கறவை மாடுகளை வளர்க்க அரசு உதவி வருகிறது. அதன்படி 450 கறவை பசுக்களை அரசு 75% மானிய விலையில் வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கான தீவன மானியமும் வழங்கப்படும். விவசாயிகள் மட்டுமின்றி படித்துவிட்டு வேலையில்லாத இளைஞர்களும் பசுக்களை வளர்த்து பால் உற்பத்தி மூலமாக வருவாயை ஈட்டலாம். இதற்கு அரசு தேவையான உதவிகளை செய்து தரும். நகர பகுதிகளில் சிறிய இடத்தில் கூட குறிப்பிட்ட எண்ணிக்கையில் பசுக்களை வளர்த்து பால் உற்பத்தி செய்யலாம் என்றார். இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உட்பட அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு கிராம மக்களின் நீண்டகால கோரிக்கையை ஏற்று ரூபாய் 13.69 லட்சம் ரூபாய் செலவில் கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணியினை திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மதகடிப்பட்டு பகுதியில் திருபுவனை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ரூபாய் 13.60 லட்சம் செலவில் மதகடிப்பட்டு மடுகரை சாலை முதல் குறுக்கு தெரு, எத்திராஜ் நகர், வேலாயுதம் நகர் மற்றும் செல்வ விநாயகர் நகர் ஆகிய பகுதிகளில் கருங்கல் ஜல்லி சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை இன்று காலை நடைபெற்றது.
விழாவிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையேற்று பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் பாஸ்கர், ஒப்பந்ததாரர் ராமமூர்த்தி மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். கிராம மக்களின் நீண்டகால கோரிக்கை ஏற்று சாலை அமைக்கும் பணியை தொடங்கி வைத்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்களுக்கு கிராம மக்கள் நன்றியை தெரிவித்தனர். ரெட்டியார்பாளையம் இன்விடெக்ஸ் உடற்பயிற்சி கூடத்தில் கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு உடற்பயிற்சி விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. puducherry மாநிலம் ரெட்டியார்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள இன்விடெக்ஸ் உடற்பயிற்சி கூடத்தில் கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு உடற்பயிற்சி விளையாட்டுப் போட்டி நடைபெற்றது. இதில் ஆண்களுக்கான மற்றும் பெண்களுக்கான புஷ்அப், புல்லப், பிளாங்க், எல்செட் 3, ஸ்குவாஸ் ஆகிய போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் மற்றும் கோப்பைகள், சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக அருண்குமார், அஞ்சப்பன், ஹேமச்சந்திரன், நடராஜன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இன்வெர்டர்ஸ் உடற்பயிற்சி கூடம் நிர்வாகிகள் செய்திருந்தனர். புதுச்சேரியில் கல்வி வேலைவாய்ப்பில் 10% இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கடலலையில் நின்று மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். puducherry அரசு கடந்த 2010ஆம் ஆண்டு முதல் மீனவர்களுக்கு கல்வி வேலைவாய்ப்பில் எம்பிசிகளுக்கான 20% இடஒதுக்கீட்டில் 2% உள் ஒதுக்கீடாக வழங்கப்பட்டு வருகிறது. இதனை மக்கள் தொகை விகிதசாரா அடிப்படையில் மீனவர்களுக்கான இடஒதுக்கீட்டை 10% அதிகரித்து வழங்க வேண்டும் என்று puducherry காரைக்கால் மீனவர்கள் பல ஆண்டுகளாக வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் அனைத்து மீனவ அமைப்புகளின் கூட்டமைப்பு சார்பில் 20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் தலைமை செயலகம் எதிரே உள்ள கடற்கரையில் அனுசரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கல்வி வேலைவாய்ப்பில் 10% இடஒதுக்கீடு வழங்க வலியுறுத்தி 100க்கும் மேற்பட்ட மீனவர்கள் கோரிக்கைகள் அடங்கிய பதாதைகளை கையில் ஏந்தியபடி கடல் அலையில் நின்று மனித சங்கிலி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது இடஒதுக்கீடு வழங்க மறுக்கும் ஆட்சியாளர்களையும் அதிகாரிகளையும் கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். சுனாமி நினைவு தினத்தன்று மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கர்நாடகா மாநிலத்தில் நடைபெற்ற இன்டர்நேஷனல் ஆன்லைன் கராத்தே போட்டியில் புதுவை மாணவர்கள் சாதனை படைத்தனர். கர்நாடகா மாநிலத்தில் நடைபெற்ற இன்டர்நேஷனல் ஆன்லைன் கராத்தே போட்டியில் புதுவையை சார்ந்த மாணவ மாணவிகள் வெற்றி பெற்று சாதனை படைத்தனர். வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் மங்களம் காவல் நிலைய உதவி ஆய்வாளர் பெரியசுவாமியை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். உதவி ஆய்வாளர் பெரியசுவாமி மாணவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து கிறிஸ்துமஸ் வாழ்த்து கூறி கேக் வழங்கி அவர்களை பாராட்டினார். விழாவில் தலைமை பயிற்சியாளர் கியோஷி ரா சரவணன் உடனிருந்தார். இதில் Puduvai evergreen martials arts academy மற்றும் ஷோட்டோகான் கராத்தே பள்ளி சார்பில் தனித்திறமை கத்தா பிரிவில் யோகிதா முதல் பரிசும், விஸ்வா நவீன், ஜீவிதா இரண்டாம் பரிசும், கவின் மூன்றாம் பரிசும் பெற்றனர். விழாவானது வெற்றி பெற்ற மாணவர்களின் திறமையை வெளிப்படுத்துவதுடன் அவர்களின் சாதனையை மேலும் ஊக்குவிக்க செய்யும் வகையில் சிறப்பாக நடைபெற்றது. சாத்தனூர் அணையிலிருந்து ஆண்டுதோறும் புதுவைக்கு குடிநீர் தேவைக்கு 11.70 TMC தண்ணீரை வழங்க வேண்டும் என்று தமிழக அரசிற்கு பொதுப்பணித்துறை சார்பில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. புதுவை பொதுப்பணித்துறை தலைமை அலுவலகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், புதுவை குடிநீர் மற்றும் விவசாயத்திற்காக சுமார் 600 MLD தண்ணீர் தேவைப்படுகிறது. சாத்தனூர் அணையிலிருந்து திடீரென தண்ணீர் திறந்துவிடப்பட்டதால் புதுவை பகுதி கிராமங்கள் வெள்ளம் சூழ்ந்து பாதிக்கப்படுகின்றன. அண்மையில் ஏற்பட்ட பெஞ்சல் புயலாலும் பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. எனவே சாத்தனூரிலிருந்து பருவமழைக்கு முன்பு தண்ணீரை திறந்துவிட வேண்டும். தமிழக நீர்வளத்துறை மற்றும் புதுவை பொதுப்பணித்துறைக்கு இடையே உள்ள புரிந்துணர்வு ஒப்பந்தப்படி ஆண்டுதோறும் 7 மாதம் தலா 2000 கன அடி நீரும், 2 மாதம் 1500 கன அடி நீரும் எனமாக மொத்தம் 44.70 TMC திறந்துவிட வேண்டும். புதுவை தமிழக பகுதிக்கு சேர்த்து 10.3 என்ற சதவிகிதத்தில் 6053 ஏக்கருக்கு விவசாயம் குடிநீர் தேவைக்கு 7.80 TMC ஆவையாதால் நீர் இழப்பு சேர்த்து 11.70 TMC தண்ணீர் விடுவிக்க வேண்டும். புதுவையில் நிலவும் குடிநீர் பிரச்சினையை உடனடியாக தீர்ப்பதற்கு சாத்தனூர் அணையிலிருந்து குழாய் மூலமாக 1.50 TMC தண்ணீர் வழங்க வேண்டும். அத்துடன் மரக்காணம் கழுவேலி ஏரியிலிருந்து ஆண்டுதோறும் வீணாக கடலுக்கு செல்லும் நீரை புதுவை அரசின் குடிநீர் தேவைக்கு பயன்படுத்த அனுமதிக்க வேண்டும் என்று தமிழக அரசிடம் வலியுறுத்தப்பட்டதும் குறிப்பிடத்தக்கது. ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் அமைதி நகர் 5வது குறுக்கு வீதிக்கு தார் சாலை மற்றும் எல் வடிவ கழிவுநீர் வாய்க்கால் வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜையை அமைச்சர் சாய்ஜி சரவணகுமார் தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் மூலமாக சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட குருமாம்பேட் அமைதி நகர் 5வது குறுக்கு வீதிக்கு தார் சாலை மற்றும் எல்வடிவ கழிவுநீர் வாய்க்கால் வசதி அமைத்தல் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் 11,18,000 மதிப்பீட்டில் நடைபெற்றது. இதில் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சரும் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் அமைச்சரின் துணைவியார் அண்ணா பிரபாவதி, பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், பாஜக தொகுதி தலைவர் ஐயனார், வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளைநிலை பொறியாளர் ரங்கமன்னார் மற்றும் ஊர் பிரமுகர்கள், பாஜக கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் வருடாந்திர விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க நாளில் இளையோர்களின் மாற்றம் சமுதாய முன்னேற்றம் என்னும் தலைப்பில் மராத்தான் தொடர் ஓட்டப் போட்டி கோலாகலமாக நடைபெற்றது. மராத்தான் தொடர் ஓட்டத்தை கனகசெட்டிக்குளம் காவல்துறை அதிகாரிகள் திரு SR Kumar மற்றும் திரு சாய்தேஷ் அவர்களுடன் கல்லூரி இயக்குனர் திரு JV Subramanian, முதல்வர் திருமதி அனுராதா சுப்பிரமணியன் கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். முன்னதாக 13க்கும் மேற்பட்ட தொழிற்கல்வி பயிலும் மாணவர்கள் இத்தொடர் ஓட்டத்தில் மிகுந்த உற்சாகத்துடன் கலந்து கொண்டனர். சுமார் 7 கிலோமீட்டர் கொண்ட மராத்தான் ஓட்டத்தில் முதல் 3 இடங்களில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு எய்ம்ஸ்டெக் ஜூன் உரிமையாளர் திரு ஜெயசுதர்சன் பரிசு தொகை வழங்கி சிறப்பித்தார். மேலும் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கம் அணிவித்து சான்றிதழ் வழங்கி சிறப்பிக்கப்பட்டனர். இளையோர்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், குறிப்பாக தொழிற்கல்வி பயிலும் இளைஞர்கள் வாழ்வில் மாற்றம் ஏற்படுத்தும் நோக்கத்துடனும் அதன் மூலம் சமுதாய முன்னேற்றத்திற்கு வழிவகுக்கும் விழிப்புணர்வு மராத்தான் தொடர் ஓட்டத்தை கல்லூரி நிர்வாகம் வழிகாட்டுதலின்படி ஆசிரியர்கள் மிக சிறப்பாக நடத்தினர். மராத்தான் நிகழ்ச்சி சிறப்புற நடைபெற முழு ஒத்துழைப்பு நல்கிய கனகச்செட்டிக்குளம் காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் கல்லூரி நிர்வாகம் நன்றி தெரிவித்து விழா இனிதே நிறைவுற்றது. அடுத்து வரும் நாட்களில் தொடர்ச்சியாக மாணவர்களுக்கு கபடி, கொக்கோ, வாலிபால், குண்டு எறிதல், நீளம் தாண்டுதல், உயரம் தாண்டுதல் போன்ற பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடைபெறவுள்ளது. 20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தையொட்டி கடலில் மலர் தூவி அஞ்சலி செலுத்திய அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், புயலால் அதிகம் பாதிக்கப்பட்ட மீனவ சமுதாய மக்களுக்கு கூடுதல் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியில் 20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு நாளை முன்னிட்டு அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மீனவ மக்களுடன் சோனாம்பாளையம் பகுதியில் சுனாமி பேரலையில் உயிர் நீத்தவர்களின் படங்களுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதன் தொடர்ச்சியாக ஊர்வலமாக புறப்பட்டு கடற்கரை சாலை சென்று கடலில் மலர் தூவி பால் ஊற்றி அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அன்பழகன், மீனவர்களின் வாழ்க்கை தரம் உயர்த்த புதுச்சேரி அரசு எவ்வித நடவடிக்கையும் எடுக்காமல் அந்த சமூக மக்களுக்கு ஏமாற்றத்தை அளித்து வருகிறது. மீனவ மக்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப இதுவரை தனியிட ஒதுக்கீடு வழங்கவில்லை. அதேபோன்று பட்ஜெட்டிலும் போதிய நிதி ஒதுக்குவதும் இல்லை. இதனால் மீனவர்களின் வாழ்வாதாரத்துக்கு ஏற்ப அரசு எந்த திட்டத்தையும் செய்வது இல்லை என்று குற்றம் சாட்டினார். மேலும் பெஞ்சல் புயலால் அதிகம் பாதிக்கப்பட்ட மீனவ மக்களுக்கு கூடுதல் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
சுனாமி 20ஆம் ஆண்டு நினைவு தினத்தையொட்டி puducherry கடலில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம் மற்றும் அமைச்சர்கள் பால் ஊற்றியும் பூக்கள் தூவியும் ஆழி பேரலையில் உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார்கள். puducherry அரசு மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் 20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி கடற்கரை சாலையில் காந்தி சிலை பின்புறம் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர்கள் நமச்சிவாயம், லட்சுமி நாராயணன், ஜெயக்குமார், சரவணகுமார் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி, லட்சுமிகாந்தன், பிரகாஷ்குமார் ஆகியோர் கடலில் பால் ஊற்றியும் மலர் வளையம் வைத்தும் சுனாமியின் போது உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினர். சுனாமி நினைவு தினத்தையொட்டி காரைக்கால் கடற்கரையில் அமைந்துள்ள சுனாமி நினைவிடத்தில் அமைச்சர் திருமுருகன், மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் மற்றும் காங்கிரஸ் கட்சியினர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். puducherry அரசு சார்பில் 20ஆம் ஆண்டு சுனாமி நினைவு தினம் காரைக்காலில் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதனையொட்டி காரைக்கால் கடற்கரையில் உள்ள சுனாமி நினைவிடத்தில் அமைச்சர் திருமுருகன், மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் ஆகியோர் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். அப்போது மீனவர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பூவம் வண்டலூர் பகுதியில் நினைவு தூண் அமைக்க வலியுறுத்தி அமைச்சர் திருமுருகனிடம் மீனவ பஞ்சாயத்து நிர்வாகிகள் வலியுறுத்தினர். அரசிடம் கலந்து ஆலோசித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக அமைச்சர் திருமுருகன் மீனவர்களிடம் உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் AV Subramanian மற்றும் பல்வேறு அரசியல் மற்றும் பொதுநல அமைப்பை சார்ந்த நிர்வாகிகள் சுனாமி நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். காரைக்கால் பகுதியில் பல்வேறு இடங்களில் சாலைகள் சீரமைக்கும் பணிகளை மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் சைக்கிளில் சென்று பார்வையிட்டார். மேலும் பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். காரைக்கால் மாவட்டத்தில் நல்லாட்சி வாரம் சிறப்பாக கொண்டாடப்பட்டு பல்வேறு மக்கள் குறை தீர்ப்பு முகாம்கள் நடத்தப்பட்டன. குறைதீர்ப்பு முகாமில் மழையால் பாதிக்கப்பட்ட சாலைகளை பொதுமக்கள் சீரமைத்து தரும்படி கோரிக்கை மனுக்கள் மூலமாக மாவட்ட ஆட்சியரிடம் நேரில் சென்று கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் மழையால் பாதிக்கப்பட்ட தோமஸ் அருள் வீதி முதல் நேரு நகர் வரையிலான சேதம் அடைந்த சாலைகளில் சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் இன்று காலை சைக்கிள் மூலமாக சென்று பணிகளில் ஆய்வு மேற்கொண்டார். மேலும் பணிகளை தரமாகவும் விரைந்து முடித்து தர வேண்டும் என்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகளிடம் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தினார். puducherry மாநில சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜ அன்னதான சேவா கேந்திர சார்பில் வில்லியனூர் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் அன்னப்பிரசாதம் வழங்கும் விழா நடைபெற்றது. சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜ தேசிய தலைமையின் வழிகாட்டுதலின்படி சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் அன்னதான சேவா கேந்திரம் சார்பில் அன்ன பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சி கேரளா, தமிழ்நாடு, puducherry, கர்நாடகா, ஆந்திரா உட்பட தேசம் முழுவதும் பல மாநிலங்களில் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. அதன்படி இன்று 13வது நாளாக வில்லியனூர் ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலயத்தில் அன்ன பிரசாதம் வழங்கும் விழா ஐயப்ப பூஜையுடன் தொடங்கியது. பூஜைக்கு பின் அன்ன பிரசாதம் சுமார் 500 பேருக்கு வழங்கப்பட்டது. விழாவில் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தின் மாநில, மாவட்ட நிர்வாகிகள், அன்னதான கமிட்டி நிர்வாகிகள், சமாஜம் உறுப்பினர்கள் மற்றும் ஐயப்ப பக்தர்கள் கலந்து கொண்டனர். நடைபெற்ற அன்ன பிரசாத சேவையை கன்னிமூல கணபதி ஐயப்ப சேவா சமாஜத்தின் கௌரவ தலைவர் ராஜேந்திரன் குருசாமி குடும்பத்தினர் மற்றும் துணைத் தலைவர் தாண்டவன் குருசாமி குடும்பத்தினர் ஆகியோர் உபயதாரராக நிகழ்ச்சியில் சிறப்பாக செய்திருந்தனர்.